Hi, good morning. Welcome to Aarav Paatti Samayal. இன்றைக்கி ஆரவ் பாட்டி வீட்டில் தயிர் சேமியா செய்கிறேன் நான். பாருங்கள், அதுக்கு வந்து ஒரு 2 லிட்டர் தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த சேமியா பேக்கெட்டில் 1.5 பேக்கெட் சேமியா போடுறேன் நான். கட் பண்ணி ஒரு தட்டில் போட்டு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கலாங்க. பாருங்க, நல்லா தண்ணி கொதிக்கணும். கொதிக்கும் போது இதை போடணும். பாருங்கள், இப்போ இதில் வந்து இந்த சேமியாவுக்கு வேணுங்கிற அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன். பாருங்க, நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டுங்க. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். இது நல்லா கொதிச்சு 5 நிமிஷம் வெந்தக்கப்புறம் நம்ம எடுத்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வடித்தட்டில் வடிச்சு விட்றணும். அந்த தண்ணியெல்லாம் வடிச்சு விட்டு மேலே ஒரு 2 சொம்பு பச்சை தண்ணி ஊற்றினோம்னா அந்த சூடு உடனே ஆறிடும். ஒன்று அப்போ நல்லாவும் இருக்கும். இந்த மாதிரி இதை வடிச்சிட்டு அது மேலே கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிடணும். ஊற்றினா தான் ஆறும். சூடான சேமியாவில் நம்ம வந்து தயிர் ஊற்றினா வெடிச்சிடும் இல்லையா? அதனால் இது நல்லா கொதிக்கட்டுங்க. கொதிச்சக்கப்புறம் நம்ம வடிச்சுக்கலாம்.
பாருங்க, அதுக்கு நான் வந்து 1 லிட்டரு தயிர் எடுத்திருக்கேங்க. 1 லிட்டரு தயிர் எடுத்துட்டு அதில் இவ்வளோ உப்பு போட்டு வச்சுருக்கேன். சேமியா வேகறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இது வந்து தனியாக தயிருக்கு போட்டுடணும். நான் ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கேன். உடனே வெந்துடும். இது ரொம்ப வேக விட்டுறாதீங்க. வேக விட்டிங்கன்னா அப்படியே அல்வா மாதிரி ஆயிரும். போதுங்க, வெந்திருக்கும். நான் இப்போ இதை வடிச்சிட்டு வந்துடுறேன். தாளிக்கிறதுக்கு ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். சும்மா ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா போதும். எண்ணெய் ஜாஸ்தி வேண்டாம்.
தாளிக்கிறதுக்கு கடுகு, வெள்ளனுந்து பருப்பு, கடலப்பருப்பு ரெண்டுமே போடலாம். நான் வெள்ளனுந்து பருப்பு மட்டும்தான் போடுவேன். அது பல்லில் மாட்டிக்குங்கிறதுனால வெள்ளனுந்து பருப்பு மட்டும்தான் போடுவேன் நான். பாருங்கள், தாளிக்கிறதுக்கு அதுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, ஒரு வரமிளகா போட்டிருக்கேன், 3 பச்சை மிளகா போட்டிருக்கேன். கொஞ்சம் வெள்ளரிக்காய், கொஞ்சம் கேரட் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் போட்டு தான் நான் இன்றைக்கி தாளிக்க போகிறேன். நல்லா இருக்குங்க. கொஞ்சம் முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். முந்திரி பருப்பு, கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன். தெரியுதுங்களா? பாருங்கள், பருப்பு செவந்துருச்சு. இப்போ வெங்காயம் போடலாம். வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, முந்திரி பருப்பு முதலே போட்டுக்கணும், மறந்துட்டேன். இந்த முந்திரி பருப்பு முதலே போட்டிருக்கணும், நான் மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்திருக்கேன். இப்போ கேரட் போட்டுக்கலாங்க. வெள்ளரிக்காய் போட்டு வணக்க வேண்டாம், நம்ம கேரட் மட்டும் கொஞ்சம் போட்டு வணக்கிக்கலாம், லைட்டாக வணக்கிக்கலாம். இது தாளிக்கும் போது கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும்.
அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. நம்ம நிறுத்திக்கலாம். கடைசியாக இந்த வெள்ளரிக்காய் போட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த சேமியாவை தண்ணியை வடித்து மறுபடியும் மேலே பச்சை தண்ணி ஊற்றி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இது கூட நம்ம இந்த தயிரை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தெரியுதுங்களா? மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த நம்ம தாளிச்சதை எடுத்து கொட்டிக்கலாம். அவ்வளோதான் வேலை. நான் இந்த தயிரில் உப்பு போட்டு ஆல்ரெடி வச்சுருந்தேன். பாருங்கள், இந்த இது கூட கொத்தமல்லி தலையை கிள்ளி போட்டு கடைசியாக கொஞ்சம் பால் ஊற்றிக்கலாம். நீங்கள் புளிக்காத தயிராக இருந்தால் பால் கலக்கவே வேண்டியதில்லை, அப்படியே சாப்பிட்லாம். புளிப்பு பிடிக்கும்னா. இல்லைன்னா லைட்டாக பால் கலந்து ஒரு அரை மணி நேரம் வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். தெரியுதுங்களா? நம்ம தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இவ்வளோ கொத்தமல்லியை நான் நல்லா அலசிட்டு இங்கேயே தண்ணி வச்சுருக்கேன், அதனால் அலசுறேன். நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், நம்ம தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த தயிர் வச்ச பாத்திரத்துலேயே கொஞ்சமாக பால் ஊற்றி கலக்கிக்கிறேன் நான்.
இந்த டைமில் நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம் வேணும்னா. நான் கரெக்டாக போடுவேன், அதனால் நான் எப்போ பார்க்க மாட்டேன். நீங்கள் உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் இந்த டைமில் பார்த்துட்டு கொஞ்சம் சால்ட் உப்பு கூட தூவிக்கலாம். ஏன்னா இது கொஞ்சம் நேரம் வச்சுருந்து சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். வெள்ளரிக்காய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, கேரட் எல்லாம் போட்டிருக்க பாருங்கள். பாருங்கள், நம்ம தயிர் சேமியா ரெடி ஆயிடுச்சு. வாங்க Aarav Paatti வீட்டுக்கு தயிர் சேமியா சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.